திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஏகாம்பரேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 313வது திருப்பதிகம் திருக்கச்சிஏகம்பம். திருமுறை 3 114வது திருப்பதிகம். இன்று அருமையான கார்த்திகை தீபத் திருநாள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பெரியவங்களுக்கெல்லாம் வணக்கங்கள் சொல்லி இந்த பதிகம் ரொம்ப அருமையான பதிகம். எப்படின்னா திருவியமகம் அப்படிங்கிற ஒரு அருமையான, என்னன்னா ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்கு. அதை மாதிரி அந்த சொற்றொடர்களை புரியும் வண்ணம் ஒரே சொல்ல பலவிதமான அர்த்தங்கள் வர்ற மாதிரி வரிகளை அமைத்தல். இந்த மாதிரி ஒரு பெரிய இது நிறைய பண்ணியிருக்கார் சம்பந்த பெருமான். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா கம்பம் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையை எடுத்துக்குவோம். இந்த கம்பம்னா நடுக்கம்னு ஒரு பொருள் இருக்கு. கம்பம்னா ஏகம்பம், அந்த ஏகம்பம் கச்சி ஏகம்பம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலை குறிக்குது. இன்னொரு கம்பம்ங்கிறதுக்கு கம்பன் நடுறான்னு சொல்றாங்க, தூண், அந்த தூணையும் குறிக்குது. இந்த மாதிரி இப்போ மூன்று பொருள் இருக்கு. இந்த கம்பத்தை வைத்து ஐயா எப்படியெல்லாம் இந்த வார்த்தைகளை எல்லாம் வைத்து இந்த வரிகளை அமைக்கிறாருன்னு பார்ப்போம். இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றையும் இதை பார்த்தோம்னா ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம் இந்த பதிகத்தை. ஆனால் இந்த பதிகத்தை முழுமையாக ஒரு மணி நேரம் வார்த்தைக்கு வார்த்தை அவர் தமிழை எடுத்து விளையாண்டதை பார்த்தோன்னா ரொம்ப அற்புதமாக பேசணும்னா ஒரு மணி நேரம் இந்த பதிகத்தை விளக்கிறதுக்கு ஆகும். ஆனால் நம்ம நேரம் இல்லாதனால நம்ம விரைவாக செல்வோம். திருச்சிற்றம்பலம். பாயுமால்விடை மேல் ஒரு பாகனே, இந்த பாய்ந்து வரக்கூடிய மேலே விடை மேலே வரக்கூடிய அந்த ஆயன், அந்த விடைப்பாகன், விடை மேல் வரக்கூடிய பாகன். பாவை தன் உருமேல் ஒரு பாகனே, அந்த உமையை தன்னுடைய பாகமாக அமைத்திருக்கக்கூடிய ஒரு முயோர் பாகன். பாருங்க, பாகன் பாகன். தூய வானவர் வேத துவனியே, துவனினா முழக்கம், வானவர்களுடைய எல்லாருக்கும் ஆகமமாகி நின்று அன்னிப்பான், எல்லாருக்கும் வேதங்களை சொல்லக்கூடிய பெருமான். சோதி மால் எரிவேத துவனியே, அது என்னன்னா இந்த வனினா நெருப்பு, ஒரே பொருள் தான். நல்லா எரிவோம்பக்கூடிய அந்த வேதத்திலே வரக்கூடிய தீவனனாக இருக்கக்கூடிய பெரிய சோதியாக இருக்கக்கூடிய பெருமான். ஆயும் நன்பொருள் நுண்பொருள் ஆதியே, இந்த நல்லா ஆய்ந்து ஆய்ந்து அவர் அப்படியே தியானம் செய்கிறாங்க. அப்ப அவருக்கு எல்லாத்துக்கும் மையமாக நுண்பொருளாக இருக்கக்கூடியவர் ஆதி நாயகனான சிவபெருமான் தான். ஆழ நிழல் அரும் பொருள் ஆதியே, அவர் யார் என்று சொன்னால் ஆதியிலே ஆலமர நிழல் அமர்ந்து அறம் சொன்ன பெருமான் அவர்தான்.
ஆக ஒன்று பொருள், ஒன்று வேதநாயகன். காயவில் மதன் பட்டது கம்பமே. அது என்னன்னா, அது அம்பை வைத்து அவர் மன்மதன் தன் வில்லேக சுவாமி பார்க்க அவர் எரியும் போது அவருக்கு என்ன ஏற்படுதுன்னா கம்பம் அப்படின்னு நடுக்கும். சுவாமி மேல இப்படி பானம் விட்டுட்டோமேன்னு நடுக்கும். கண் முதல் நெற்றிக்கண் உடையவர் பரமர்க்கு இடம் கம்பமே. அவர் எப்போதும் விரும்பி இருக்கக்கூடிய இடம் ஏகம்பமாகும். இந்த மாதிரி தான் முதல் பாடல். இந்த வகையிலே இந்த பதிகத்தையே நம்ம அப்படி சிந்திக்கலாம். சடை அணிந்ததும் வெண் தலை மாலையே, அந்த வெண்தலை மாலையை திருச்சடையிலே அணிந்திருக்காரு. தன் உடம்பிலும் வெண்தலை மாலையே, தம் உடம்பும் அந்த கபால வெந்த நீர் எடுத்து பூசுகிறார் சாமி. அந்த அந்த தலை மாலையை தலைக்கணிந்தார், அந்த வெந்த நீரையும் பூசுகிறார். படையிலம் கையில் சூலம் அது என்பதே, இந்த கையிலே படை வைத்திருக்கிறார், அது திரிசூலமாகும். பரந்து இலங்கு ஐயில் சூலம் அது என்பதே. அது என்ன எழுதுன்னா அந்த தோண்டுதல், இந்த இடத்துல அயில் சூலம்ங்கிறது தோண்டுதல் குடிக்கிறது. அது என்ன பண்ணுன்னா அப்படியே வந்து மச்ச அவதாரத்தில் வந்து திருமால் வந்து அந்த செருக்கு இருக்கும்போது உருத்திரன் போய் அந்த கண்களை தோண்டிடுறாரு. அதுதான் அவருக்கு கையிலே விரலிலே மோதிரமாக அமைந்தது என்பதே. புடை பரப்பன பூதங்களே, பரன சூழ்ந்து எப்போதும் சிவபூதங்கள்லாம் இருக்குமா. போற்றி இசைப்பன பூத கணங்களே, இவைகள் சுற்றி இருக்கக்கூடிய கணங்கள் எப்போதும் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய கணங்களாகும். கடைகள் தோறும் இறப்பது மிச்சையே. அது என்னன்னா இச்சை, பிச்சைங்கிறது அவர் எங்க வீடு வீடா போய் எடுக்கிறது, இருப்பது மிச்சையே. கம்ப மேவி இருப்பதும் இச்சையே. வேற இச்சை இச்சை, அதனால பிச்சை மாறுது இந்த சொல்லு. இச்சைன்னா விருப்பம், விரும்பி இருக்கிறது ஏகாம்பரநாதர் ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல. கம்பமேவின் அந்த ஏகம்பத்திலே அருள் இருப்பது விருப்பமாக. வெள்ளெருக்கொடு தும்பை மிளச்சியே, அது தும்பை மலரும் எருக்கையும் தன்னுடைய திருச்சடையிலே வைத்திருக்கிறார். ஏறு முன் செல தும்பை மிளச்சியே. அது என்னன்னா இந்த இடத்துல தும்பைங்கிறது வந்து தும்பு கயிறு கட்டி காளையப்பர் வர, அது மேலே ஐயா வருவாராம். அள்ளி நீரு அது பூசவே, எல்லாம் அப்படியே உடம்பெல்லாம் திருநீர் பூசிட்டு வருவாராம். அதான் பூசுவதாகமே, அந்த ஆகம்னா மார்பு நல்லா பூசிட்டு வருவார். அதே மாதிரி ஆன மாசுனம் மூசுவதாகமே, இது என்ன ஆகுதுன்னா மூடுவது தன்னுடைய மேனியில மாசுனம் பாம்பு, பாம்பை தான் உடம்பு ஃபுல்லாக பூத்திக்கிறார்.
புள்ளி ஆடை உடுப்பது உடிப்பதத்துமே, அது என்னன்னா உகத்துமேனா உகந்து, எதுனா தன்னுடைய புள்ளிமான வந்து இப்படி உடுத்துக்குவார் ஆசையா. போன ஊழி உடுப்பது உகத்துமே, எல்லாம் எல்லா ஊழிகளும் தன்னுள்ளே ஒடுக்குதல், உகந்து ஒடுக்குதல். கல் உலா மலர் கம்பம் இருப்பதே, இந்த இடத்துல தூணை குறிக்கிறது. கல்லுலா மலர் தூண், அப்படிப்பட்ட பெருமான் இருக்கிறது. நல்ல தேன் நிறைந்த மலர்கள் நிறைந்த இறைவன். காஞ்சிமா நகர் கம்பம் இருப்பதே, காஞ்சியில் இருக்கக்கூடிய ஏகம்பத்திலே மகிழ்ந்திருக்கிறார். முற்றல் ஆமை அணிந்த முதல்வரே, நல்ல ஓடு, ஆமையினுடைய ஓடை அணிஞ்சிருக்கக்கூடிய முதல்வன் தலைவன். மூரி ஆமை அணிந்த, அது முற்றலாமை மூரியாமை, அதை அணிந்த முதல்வனே, அது ஆணையர் காளையப்பர் மேலே வரக்கூடிய பெருமான். மூரியாமை அப்படிங்கிறது காளையப்பர். பற்றி வாழறவு ஆட்டும் பரிசரே, அதை ஒளி பொருந்திய பாம்பையை வந்து எடுத்து ஆட்டக்கூடிய தன்மை உடையவர். பாலும் நெய் உகந்தாட்டும் பரிசரே, அதே ஆனைந்தாடுதலே விருப்பமாக செய்யக்கூடிய பெருமான். வற்றல் ஓடு களம் பலி தேர்வதே, அதை வற்றி போன பிரம்ம கபாலத்தை எடுத்துக்கிட்டு பலி தேர்ந்து வருவார், பிச்சேற்றி வருவார். வாணி நொடுகலம் பலி தேர்வதே, அப்படியே தேவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவருடைய அடியில் விழுந்து பூஜை செய்யப்படக்கூடிய பெருமான். அந்த கட்டிலாமணம் கம்பம் இருப்பதே, அப்படியே அப்படி ஒளி பேருந்திய உயர்ந்த ஏகம்பம், அந்த இரும்பு தூண் போக இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் காஞ்சிமா நகர் கம்பம் இருப்பதே, அவர் வீட்டிருப்பது காஞ்சிமா நகரத்திலே. வேடனாகி விசையர்க்கு அருளிய வேலை நெஞ்சம் விசையர்க்கு அருளிய, வேடுவனாக விசையர்க்காக வந்து அருளினார். ஆனால் உண்டது என்ன அப்படின்னா வேலை நெஞ்சம், கடல் நெஞ்சத்தை உண்டு நம்ம எல்லாம் காத்தருளினார். ஆடு பாம்பு அறை ஆர்த்தது உடையதே, பாம்பையும் இறைப்பிள்ளை கட்டி வரக்கூடிய பெருமான். அஞ்சு பூதமும் ஆர்த்தது உடையதே, அந்த அஞ்சு பூதம், ஐந்து விதமான நிலம், நீர், காற்று, ஆகாயம், வாயுவைகளெல்லாம் உடையவர், ஐம்பூதம் உடையவர். கோடு வான்மதி கண்ணி அழகிதே, நல்ல பிறையை சூடுவது அவருக்கு ரொம்ப அழகானது. குற்றமில் மதி கண்ணி அழகிதே, அது என்னன்னா கண்ணின்றது வலை வீசுதல். அந்த குற்றமில் மதினா நம்ம எப்போதும் இறைவனை நினைச்சிருக்கக்கூடிய அந்த பாச வலையில, அப்படி பாச வலையில் படுவோன் காண்க.
அப்படிப்பட்ட பாச வலையிலே இருக்கக்கூடிய பெருமான். காடு வாழ் பதியாவது உம்மதே, சுடுகாடே தான் உன்னுடைய வீடு ஆகவும் கோயிலாகவும் இருக்கக்கூடியது. ஏகம்பம் மாபதியாவதும் உம்மதே, இப்படி திருக்கோவிலிலே ஏகம்பத்திலே இருக்கக்கூடியவரும் உன்னுடைய திரு அருளே. இரும் புகை கொடி தங்கு அழல் கையதே, இந்த புகை வரக்கூடிய நெருப்பை கையிலே தாங்கி இருக்கிறார். இமய மாமகள் தம் கடல் கையதே, அதை உமை அப்படியே ஒரு கைகளால் அந்த திருவடியை வருடி இருக்கக்கூடிய சிவபெருமான அப்படியே உமை வந்து அவங்களுடைய கைகளால் வருடி இருக்காங்களாம். அப்படி தொட்டு திருவடியை வணங்கி இருக்கக்கூடியதை இங்கே சொல்றார். கடல் கையதே, அப்படிப்பட்ட கைகளுடைய உமை. அரும்பு மொய்த்த மலர் பொறை தாங்கியே, அப்படியே பாரமாக தாங்குவார். இப்படிப்பட்ட அரும்பு மலர்களையும் அப்படியே தன்னுடைய திருச்சடையை தாங்குவார். ஆழியான் தன் மலர் பொறை தாங்கியே, திருமால் வந்து உன்னுடைய அப்படியே இடமமாய் தாங்கினான் என்று உந்தி பெற அப்படியே சுவாமியை தாங்கி வரக்கூடியவர். பெரும் பகல் நடம் ஆடுதல் செய்துமே, அப்படியே பகலிலே அப்படி வரக்கூடிய ஆடலுமா இருக்கக்கூடிய பெருமான். பேதை மார்மணம் வாடுதல் செய்துமே, அப்படியே பகலில் பிச்சேற்றி அப்படியே வர்றாரு. தாருகாமனத்து அந்த பத்தினிகள்லாம் மனமெல்லாம் அப்படியே பறி கொடுத்து ஒரு பின் வராங்க. அப்படிப்பட்ட வாடக்கூடிய செய்யக்கூடியவரே. கரும்பு மொய்த்தெழு கம்பம் இருப்பதே, இல்லை கரும்பு போல உயர்ந்த தூண், அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய சிவபெருமான், அதாவது உறுதியை குறிக்கக்கூடியது தூண். காஞ்சி மாநகர் கம்பம் இருப்பது ஏகம்பத்திலே விரும்பி இருப்பதை குறிக்கிறது. முதிரும் மங்கை தவம் செய்த காலமே, அந்த முதிரும் மங்கைனா கருத்த நிறமா இருப்பாங்களா அவங்க, மேகம் போன்ற கரிய நிறமுடைய மங்கை உமை தவம் செய்த காலத்திலே முன்பும் அம் கை தவம் செய்த காலமே. அது யாருன்னா அங்கை தலம் அப்படின்னா அம்பிகையை தவம் செய்த காலம் இது. விதிர்களோடு அகில் சந்தம் உருட்டியே, அந்த அப்படி வரக்கூடிய எந்த அந்த கம்பையார் எப்படி வருதுன்னா விது விதித்து அப்படியே சத்தமாக அகிலும் சந்தனத்தையும் உருட்டிட்டு வருது. வேலம் ஓடகில் சந்தம் உருட்டியே, அப்படியே அந்த வரக்கூடிய அந்த பெருமான் என்ன பண்றாரு, அந்த வேலம்ன்றது யானையை அப்படி யானை தோலை உரித்து அப்படி போர்த்தி வரக்கூடிய பெருமானே, அதை உருட்டியக்கூடிய நிலையிலே அதிரவாறு வரத்து அழுவத்தொடே, அப்படியே பரபரப்பா வரக்கூடிய ஆறு அது அதிர வரக்கூடியது. ஆனைந்து ஆடு வர தழுவத்தொடே, அதாவது வந்து முளையணைய குலைந்தநாதர்.
அதிராவரன்னா அப்படியே அந்த ஆறு வந்து அப்படியே வேகமாக வருது. அப்போ சுவாமி என்ன பண்ணுறாரு, எங்கே பிருத்திவிலிங்கம் மண்ணாலான சிவலிங்கம் அல்லவா, அது தனக்கு அம்மா வந்து பயந்து இறுகப்பட்டுறாங்க. அப்போதான் வளைக்கரமும் முளைச்சுவோடும் சுவாமி மேலே. அப்படிப்பட்ட ஒரு தூண் போன்ற வலிமையான தன்னுடைய ஸ்தனங்களை உடைய அம்மாள். காஞ்சி மாநகர் கம்பம் இருப்பதே, நீ இரும்பி இருப்பது காஞ்சி மாநகராகும். பண்டு அரக்கன் எடுத்த பலத்தையே, அவன் வந்து முன்னெடுத்த அந்த ராவணன் அவனுடைய பலத்தை பாய்ந்து அரக்கல் நெடுத்த பலத்தையே அப்படியே தன்னுடைய கைலாயத்தோடு வைத்து அவன் பலத்தையே நெருக்கிட்டார். கொண்டு அரக்கியதும் கால்விரை, அரக்குதல்னா அமுக்கிறது, தன்னுடைய திருவடியிலே வைத்து அரக்கினார். கோள் அரக்கியதும் கால்வு இரளையே, இரளைனா மான் கன்று. அந்த முனிவர்கள் எல்லாம் வந்து அப்படியே பெருமானே செய்யக்கூடிய அந்த வழிபாடுகள் எல்லாம் செய்யும்போது சுவாமி என்ன பண்றாரு, அவர்களெல்லாம் ஆட்கொள்ளும் பொருட்டு அந்த அப்படியே மாய அந்த மான்குட்டியை கையிலே ஏந்தி காத்தார். இதுனா தாருகாவன திருடிகள் செய்தது. மாய மான்களை எல்லாம் தன்னுடைய ஆபரணங்களாக சுவாமி வச்சுக்கிட்டார். உண்டு உழன்றதும் உண்ட தலையிலே, அவர் கபாலம் பிரம்மா கபாலம் இன்றி பிச்சேற்றி வருவதே வேற வாழ்க்கையா இருக்கிறார். அப்படி உழண்டு இருக்கக்கூடிய பெருமான் உடுபதிக்கு இடம் உண்டு அத்தலையிலே. அது என்ன உடுபதினா சந்திரன், சந்திரனுக்கு வந்து தன் தலையிலே இடம் கொடுத்தார். கண்டம் நஞ்சம் அடக்கினன் கம்பனே, கண்டத்தை அடக்கிய பெரிய தூண், அப்படியே உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய பெருமான். கடவுள் நீ இடம் கொண்டது ஏகமி, கடவுளே நீ இடம் கொண்டது ஏகம்பமாகும். தூணி யான சுடர் விடு சோதியே, அந்த நெற்றிக்கண் வைத்து இருக்கக்கூடிய சோதி. சுத்தமான சுடர் விடு சோதியே, என்ன சுத்தம்னா இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கியவர், மும்மலம் இல்லாதவர், விமலன் அமலன், அப்படிப்பட்ட ஒரு ஒளிவளர் விளக்கு சோதியாகும். பேணி ஓடு பிரம்ம பறவையே, அது என்ன எங்க பார்த்தாலும் இந்த பிரம்மன் வந்து பறவையாக சென்று இறைவனை தேடுறார். பித்தனான பிரம்ம பறவையே, அப்படிப்பட்ட அந்த அன்னப்பறவைகளை தேடினவன் யார் இல்லப்பா, ஒரு பிரம்மன்ற ஒரு பரந்த பிரம்மனாகும். அது என்ன பித்தன்னா தன்னுடைய வலிமையை அறியாதவர், அதனால அவர் பித்தன். சேனினோடு கீழ் ஒளி திருந்துமே, ஆகவே ஆகாயத்தில் அவர் திருந்து போக கீழே என்ன பண்றாரு திருமால், கீழ் ஊழி திருந்து ஊழிகாலம் வரையிலும் தேடுறாங்களாம் ரெண்டு பேரும். சித்தமுடு கீழ் ஊழி திருந்துமே அப்படியே ஆகாயத்தில் பறந்து அவர் போறாரு, கீழே போறாரு. இதுக்கு அது ஊழியே முடிஞ்சிருது. இந்த ஊழி காலம் வரையும் தேடியும் காணா நின்றார், காண நின்றார் காணாமல் அப்படின்னு உற்றது கம்பமே. அப்பதான் சுவாமி அண்ணாமலையாராக இன்று நமக்கெல்லாம் ஒளி புலம்பாக ஞான ஒளி வீசு அறியாமை அகலவும் ஆசையை காமமும் அழிந்து எப்போதும் எம்பெருமானையே சிந்திச்சுட்டு இருக்கிறது தான் ஒளி. அதுதான் அந்த ஒளி. அந்த அறியாமையை நீக்கக்கூடிய ஒரு ஞான ஒளிதான் இந்த அண்ணாமலையாருடைய தீபத்தையே காட்டுது. அப்படிப்பட்ட இவை இருவரும் உற்ற அந்த அறியாமையை நீக்கிய எம்பெருமான் அப்படியே கம்பம் ஒளி புலம்பு ஒளி தூணாக இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய பெருமானே தான் கடவுள் நீ உற்றது கம்பமே. அப்படிப்பட்ட பெருமானே நீ இருப்பது ஏகம்பமாகும். ஓர் உடம்பினை ஈர் உரு ஆகவே. அது என்னன்னா அந்த உடம்பு வேற உயிர் வேற அப்படி பிரிச்சிட்டார். அது யானையினுடைய தோலை உரித்தார். உன் பொருள் திறம் ஈர் உருவாகவே. உனது உடைய செயல் எப்படின்னா சக்தியும் சிவமுமாய் ஏகனா இருக்கிறவர் முதல்ல அநேகனாக மாறுகிறார். அதுதான் பரசிவம் நாத பிரம்மம். அதான் ஓசை ஒளியலாமாகிறார். சதாசிவம் சிவலிங்க திரும்பினார். மகேஸ்வரம் அம்மையப்பராகிறார். இங்கதான் சக்தி சிவம். அப்படியே உருத்திரனாய் திருமாலாய் பிரம்மனாய். அப்புறம் அதுக்கப்புறம் எல்லா விதமான கடையேழு எல்லாவற்றையும் ஆகிறார் ஐயா. இங்கே இருக்கிறது எல்லாமே அவர். ஆனால் எல்லாமே 22 கேரட்டு, அப்புறம் 18 கேரட்டு இப்படி குறைஞ்சிட்டே வருது. ஏன்னா அவர் இல்லாமல் எங்கேயுமே வேலை நடக்காது. 24 கேரட்டு ஏகன். அந்த ஏகன் எத்தனை ஒரு ஜோதி, எத்தனை லட்சம் ஜோதி ஏற்றினாலும் அந்த ஜோதி வந்து அணையாத ஜோதி, ஜோதிக்கு ஜோதியாக இருக்கவும் சிவபெருமான். அவங்க வற்றாதவர் அவர் என்றைக்கும். மேலும் கீழும் அண்டமும் புறமும் எங்கும் நிறைஞ்சு இருக்கக்கூடிய பொருள் அது. அதுதான் சிவம். அப்படிப்பட்ட பெருமான் ஆறும் மெய்தான் கரிது பெரிதுமே. அதுதான் அந்த ஆறும்னா உமையினுடைய திருமேனி கரிய நிறமாகும். ஆற்ற எய்தற்கு அரிது பெரிதுமே. அதாவது உயிர்கள் வந்து தன்முனைப்பால் இறைவனை அடையிறதுன்றது ஆகாத காரியம். அது பெரிய விஷயம். எது பெரியது? ஆக முடியாது, காண முடியாது. தேரரும் அறியாது திகைப்பரே. புத்தர்களில் சுவாமியை பார்க்க முடியாம இந்த மாதிரி தன்முனைப்பு கூடிய நிலையில புத்தரும் காண முடியாது. சித்தமும் அறியா துதி கைப்பரே. அது என்ன, அவங்க மாதிரி இறைவனை வந்து அறிய முடியாதவர்களால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெறுப்பாங்க. அவர் துதிக்கிறதை வெறுப்பார்கள். திகைப்பரே துதி கைப்பரே, துதியை துதிப்பதை வெறுப்பார்.
கார் நிறத்து அமணர்க்கு ஒரு கம்பமே. இந்த அமணர்கள் சமணர்களுக்கெல்லாம் சிவபெருமானை பார்த்தாலே ஒரே நடுக்கம். அரகரன் ஓசம் கண்ட உடனே காதில் அவர் பேச்சு உதிரிச்சான், உடனே கண்டு முட்டு கேட்டு முட்டு, திருநீரை பார்த்தா கண்டு முட்டு, அவன் அரகரான்ற ஓசையை கேட்டால் உடனே கேட்டு முட்டு, உடனே விரதம் இருக்க அந்த கல் இருக்கிற இடமா பார்த்து போய் உட்காந்துருவாங்க. அது மாதிரிலாம் ஒரு கொடுமை நடந்த காலம் இது. அதான் அமணருக்கு ஒரு கம்பமே. சிவபெருமான் அப்படின்னு கூறினாலே நடுக்கம் வந்துடும். கடவுள் நீ இடம் கொண்டது ஏகம்பமே, அந்த கம்பமே ஏகம்பமே. 11வது பாடல் பதியம் நிறைவாகுது. கந்தமார் பொழில் சூழ்தரு கம்பமே, நல்ல சுகந்தமான சோலைகள் சூழ்ந்த ஏகம்பம். காதல் செய்பவர் தீர்த்திடு உகு அம்பமே. இந்த தீர்த்திடு அகம் கம்பமே அப்படின்னு போகும்போது நம்ம எப்படி பிரிக்கணும்? தீர்த்திடு, உன்னை அன்பு செய்யவங்களுடைய வினைகளை தீர்த்திடு சுவாமி, உகு அம்பமே அப்படின்றனால் அது என்ன, அவங்க கண்ணீர் விட்டு அழ அவர்களுடைய வினைகள் தீரும். ஒரே ஒரு வழிதான், சரணாகதி தான் இறைவனை நம்ம அடையிறதுக்கான வழியை தவிர நான் காண்பேன் இல்லை ஏதோ ஒன்று நம்ம செய்கிறோம்னு சொல்லி ஒரு பெரிய விஷயமா நம்மளை நாமளே நினச்சிக்கிட்டோம்னா அதெல்லாம் ஃபெயிலியர் தான், டோட்டலி மொத்தமாக போச்சு. அதனால் முழுக்க முழுக்க சரணாகதி தான் அவருக்கு மேலே ஒரு வலிமை உடையது உலகத்தில் ஒரு பொருளும் கிடையாதுங்கிறத ஒரு உள்ளத்தால் உணர்ந்து தான் ஆகணும். புந்தி செய்வது விரும்பி புகழையே, அப்படியே எல்லாமே அவன் செயல். இதுதான் புத்தி. புந்தி செய்வதுன்னா அதான் ஒரே வார்த்தை, எல்லாமே அவன் செயல்தான். அவன் செயலின்றி எதுவும் நடக்காது. எதுவும் நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆடு தப்பு தப்பாக சொல்லக்கூடாது. அவர் ஞானி, அவர் சொல்லலாம், அதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. நமக்கு அந்த உரிமை கிடையாது. நம்ம அவர் சொன்னதாக சொல்லலாமே தவிர நாம் அதை கையில் எடுத்துக்கிடக்கூடாது. அதான் புந்தி செய்வது விரும்பி புகழையே அப்படியே இருக்கக்கூடிய அடியார்கள் அங்கே இருப்பாங்களாம். எங்கே? சீர்காழியிலே. புகழினா சீர்காழியுடைய 12 பேரிலே ஒன்று. பூசுரன் தன் விரும்பி புகழியே, ரொம்ப அருமையாக இந்த பூசுரன் இருக்கக்கூடிய திருஞான சம்பந்த பெருமானுடைய விருப்பத்துக்குரிய அந்த கோவில் திருப்புகழி சீர்காழி. அந்தமில் பொருளாயின கொண்டுமே, அது என்ன உட்கொண்டு, அந்தமில்லாத பெருமான் அவரை நான் நினைத்து அண்ணலின் பொருளாயின கொண்டுமே, சிவபெருமான் தான் பொருளுக்கெல்லாம் பொருள் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை விளக்க வந்த நாடியவன் யாரு? ஞானசம்பந்தர் கொண்டுமே அதனையே மேற்கொண்டு பந்தன் ஞானசம்பந்தன் இன் இயல் பாடிய, இந்த இன் இயல் அருமையாக பாருங்க, இயல் இசை, அந்த இயலுங்கிறது இலக்கியம், அப்படி ஒரு அருமையான வார்த்தைகளினுடைய இலக்கணங்களோடு பாடிய பத்துமே, இந்த 10 பாடலை பாட வல்லவர் ஆயின பத்துமே. இதை பாடக்கூடிய வல்லமை உடையவருக்கு இந்த பக்தி அப்படியே மேம்பட்டு எல்லாம் அவர்களுக்கு கைகூடும், முக்தி என்ன எல்லா வினைகளும் உயர்வாக இருப்பார்கள்னு சொல்லி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.